ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கேம் டெட் பார்க்னு ஒரு கேம் விளையாட போகிறோம். போன கேம் பார்த்தீங்கன்னா இந்த பேபி எல்லோன்னு எல்லோ அந்த கேம் யார் யாரெல்லாம் ப்ளே பார்க்கலையோ போய் மறக்காமல் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா ஓப்பனிங்கே தரமான சைக்கியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய ரூமை காட்டுறாங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இறங்கினோடனே நம்மளுக்கு ஒரே ஒரு திஷ்டு மட்டும் சொல்கிறாங்க. என்னன்னா போய் ஹைட் ஆயிருங்க, அண்டரில் பெட்டாண்ட போய் ஹைட் ஆயிருங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்மளும் பார்த்தீங்கன்னா ஹைட் ஆகணும். சரி ஓகே மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு உருவம் வர மாரி வந்துகிட்டே இருக்கும். நம்ம நாரவாயன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவன் வரமாட்டான். இன்னும் ரெண்டு மூணு வீடியோக்கு அப்படி இருந்தாலும் வர முடியாது, அவனுக்கு ரொம்ப ஃபீவரு, அதனால் வரமாட்டான். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இவன் பார்த்தீங்கன்னா கருப்பு கால்களோடு போகிறான், யாருன்னு தெரியல. சரி ஓகே, வாங்க நம்ம போய் அவனை போய் கண்டுபிடிப்போம் யார் எப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த டெட் பார்க் கேம் யார் யாரெல்லாம் ஆல்ரெடி ப்ளே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் யார் யாரெல்லாம் ப்ளே பண்ணிக்கிறாங்கன்னு. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா லாக் ஆகிருக்கு டோரு, நம்ம கீ தான் தேட வேண்டும். கீ எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, இங்கே ஏதோ ஒன்று ஜொலிக்குது, என்னன்னு தெரியல. ஓகே ஓகே இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டம் ஐட்டம்ஸ் தான் எடுத்துட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மணி இருக்குது, அந்த மணி எடுத்துப்போம், நம்மளுக்கு தேவைப்படும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கீ எப்படி இருந்தாலும் அந்த ட்ராவில் தான் இருக்கும். அதனால் போய் அந்த ட்ராவை செக் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்ப கடுப்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராவில் செக் பண்ணி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, கீ கிடச்சிடுச்சு. நம்ம இந்த ரூம் கீ தான் நினைக்கிறேன், அதனால் அதில் அப்படி தான் போட்டுருக்கு. சரி ஓகே, ரூமை கீ கிளி திறந்து பார்ப்போம். அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு தெரியணும். மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்க. அடுத்த பாட்டில் பார்க்கலாம் என்ன நடந்துச்சுன்னு. பாய் பாய் மக்களே, எல்லாருக்கும் டாட்டா, see you.